நம்ம படுகிற பாடுகள், நம்ம படுகிற உபத்திரவங்கள் கர்த்தருக்காக இருக்குமேயானால் நிச்சயம் அதற்குள்ளே தேவ சமாதானத்தை வைப்பார். அதற்குள் வாழ்கிற நமக்கு தேவன் தன்னுடைய சந்தோஷத்தை கொடுப்பார்.
அன்பானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன்.
ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. 2 கொரிந்தியர் 7:4
எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறேன்.
பிரியமானவர்களே, உபத்திரவத்தின் மத்தியிலே சந்தோஷமா இருக்க முடியுமா? பாடுகளின் மத்தியிலே பரவசமா இருக்க முடியுமா? கஷ்டத்தின் மத்தியிலே களிப்போடு இருக்க முடியுமா? இதெல்லாம் நம்முடைய கேள்வியா இருக்கு இல்லையா? முடியும். பக்தன் சொல்றான், சகல உபத்திரவத்திலும் சந்தோஷமா இருக்கிறேன். நம்ம படுகிற பாடுகள், நம்ம படுகிற உபத்திரவங்கள் கர்த்தருக்காக இருக்குமேயானால் நிச்சயம் அதற்குள்ளே தேவ சமாதானத்தை வைப்பார். அதற்குள் வாழ்கிற நமக்கு தேவன் தன்னுடைய சந்தோஷத்தை கொடுப்பார். இன்றைக்கு வியாதியோடு இருக்கலாம், போராட்டத்தோடு இருக்கலாம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நீங்கள் அழுது புலம்புகிறவர்களாக இருக்கலாம். கவலையே படாதீங்க, ஏசப்பா உங்களோடு இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அதன் நடுவுல நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியும். துக்கங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றுவா. பாடுகளை நினைச்சு கவலைப்படாதபடிக்கு அதன் நடுவில் சந்தோஷத்தை கொடுக்கிற கர்த்தரனோடு இருக்கிறார் நினைச்சு சந்தோஷப்பட்டு வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாடுகளிலே உங்களோடு இருந்து சந்தோஷத்தை கொடுத்து நடத்துவாராக. God bless you.